வணக்கம், நான் Mini Garden Gowri. இன்றைக்கி நம்ம கார்டனில் இருக்கிற பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழச்செடிகள் எல்லாத்துலேயுமே பூக்கள் கொட்டாமல் பழங்கள் பிஞ்சுகள் எதுவுமே உதிராமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த ஃபெர்டிலைசரை வாரத்தில் ரெண்டு முறை இல்லாட்டினா ஒரு மூணு முறை நம்ம தொடர்ந்து கொடுக்கும் பொழுது நம்ம பூச்செடிகளில் நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். பழச்செடிகள்லையும் நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு பூ கூட கொட்டாது, எல்லாமே காயாக மாறும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு முல்லைச்செடி. ஆனால் ஒரு வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன் நான். இந்த செடி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பூக்களும் மொட்டுக்களும் எவ்வளோ அதிகமாக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன செடி தான். அதே மாதிரி இந்த ஃபெர்டிலைசரை பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு முறை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபெர்டிலைசர் எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சில சமயம் பழங்கள் வாங்கிட்டு வந்து அதிகமாக பழுத்துடும், நம்ம சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி இருக்கிற பழங்களை தூக்கி போடாமல் அதை வச்சு தான் நம்ம செடிகளுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு ஃபெர்டிலைசர் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துடுச்சு. கலரும் பாருங்கள் நல்லா கருப்பு கலர் ஆகிடுச்சு. அதனால் இந்த அஞ்சு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே நம்ம வாழைப்பழம் சாப்பிட்ட தோலும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வாழைப்பழத்தில் பார்த்திங்கன்னா பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கும், செடிகளுக்கு அது ரொம்பவே அவசியம். அடுத்து ரெண்டு சப்போட்டா பழம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சப்போட்டா பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடிபட்டு இருக்குது, அதனால் ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, அதனால் இதை எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு கொய்யா பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துடுச்சு. இந்த பழம் நல்லா பழுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுவை வந்து நல்லா இருக்காது, அதனால் இந்த பழமாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம எந்த ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணாலும் அதில் நம்ம பெருங்காயம் சேர்ப்போம். பெருங்காயம் ரெண்டு கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கின பெருங்காயம். அடுத்து கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எடுத்துருக்கிற பழத்தில் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும், அதனால் கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. அடுத்து டீ தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டீ தூள் பார்த்திங்கன்னா க்ரீன் டீ. இது இது நம்ம வாங்கி ரொம்ப பழசாகிடுச்சு, அதனால் இந்த டீ தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணுற டீ தூளாக இருந்தாலும் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பழங்கள் எல்லாத்தையுமே நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். முதல்ல வாழைப்பழத்தை கட் பண்ணிக்கலாம். இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா தோலோடவே போட்டுக்கோங்க. அடுத்து சப்போட்டா பழம் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கொய்யா பழத்தையும் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இந்த ஃபெர்டிலைசரில் பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த பழத்தில் இருக்கிற ஈரத்தன்மை மட்டும்தான். இப்போ பாருங்கள் பழங்கள் எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே டீ தூளையும் சேர்த்துடலாம். இப்போ இதை கை வச்சு நல்லா கலந்து விடலாம். கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா இது வெல்லம் இருக்கிறதுனால நல்லா சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். நல்லா மசிச்சு விடுங்க. இந்த மாதிரி மசிச்சு விடும்போது எல்லாமே ஒன்று சேர்ந்து கலந்து வரும். நம்ம போட்டிருக்கிற பழத்தில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நல்ல சத்துக்கள் நிறைய இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற வாழைப்பழம், கொய்யாப்பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்போட்டா பழம், இதில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடிகளுக்கு தேவையான பொட்டாசியம் சத்து இருக்கும், கால்சியம் இருக்கும், மெக்னீசியம் இருக்கும், எல்லா சத்துக்களுமே இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செடிகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது செடிகள் நல்லா செழிப்பாக வளர்கிறத பார்க்க முடியும். இந்த மாதிரி நிறைய பழங்களை நீங்கள் பழக்கடையில் போயிட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடுறதை கேட்டிங்கன்னா கூட கொடுப்பாங்க. நீங்கள் அதில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்து பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது ஒன்றுமே ஆகாது. இப்போ பாருங்கள், பழத்தை நல்லா மசிச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இப்படி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து மூடி போட்ட ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்து வச்சுருக்கிறேன். டப்பா பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் இல்லாமல் சுத்தமாக காஞ்சிருக்கணும். இந்த மாதிரி மூடி டைட்டாக போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பழத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நீங்கள் கலந்து விடும்போதும் ஈரப்பதம் இல்லாமல் ஒரு குச்சி கரண்டி ஏதாவது வச்சு தான் நீங்கள் கலந்து விடணும். தண்ணி படாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் இது அப்படியே இருக்கும். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற பழத்தை இந்த டப்பாவில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வலிச்சு போட்டுடலாம். அடுத்து கடைசியாக பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த ஈரத்துலேயே அது நல்லா கரைஞ்சிரும். இந்த ஃபர்டிலைசர் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு துண்டு பெருங்காயம் மட்டும் சேர்க்குறேன். அதிகமாக பண்ண போகிறீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு பீஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு இதை கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டுடலாம், அது ஊறட்டும். கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஃபர்டிலைசர் பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம், அது ஒன்றுமே ஆகாது. இதை பார்த்திங்கன்னா இந்த பதினஞ்சு நாள் வரைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நீங்கள் கலந்து விடணும். ஒரு நாள் கலந்து விடாட்டி ஒன்றும் ஆகாது, மேலே கொஞ்சம் ஃபங்கஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபர்டிலைசர் ரெடி பண்ணி ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்னையோட பதினெட்டு நாள் ஆகுது. இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இப்போ எப்படி நுரைச்சி வந்திருக்குது பாருங்கள் மேலே.
இந்த ஃபர்டிலைசர் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கலந்து விட்டுருக்கிறேன். ஒரு ஒரு நாள் பார்த்திங்கன்னா மறந்துடுவேன், அதனால் அடுத்த நாள் கூட கலந்து விடுவேன். அதனால் அது ஒன்றுமே ஆகாது. இப்போ கரண்டியை வச்சு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நுரைச்சி இருக்குது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விடும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபர்டிலைசர் சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஃபர்டிலைசர்லேருந்து ஒரு சின்ன டம்ளரில் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக எடுத்தீங்கனாலே ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து கொடுக்கலாம் செடிகளுக்கு. இப்போ இந்த டம்ளரில் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன் நான். இப்போ மாடியில் எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி கொடுக்குறது அப்படின்றத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் இது. இப்போ இந்த டப்பாவை மூடி நிழலான இடத்துல வீட்டுக்குள்ளேயே வச்சுருங்க. இப்போ மாடியில் ஒரு இருபது லிட்டர் தண்ணி பக்கெட்டில் பிடிச்சி வச்சுருக்கிறேன். நம்ம எடுத்துகிட்டு வந்த ஃபர்டிலைசரை இந்த தண்ணியில் நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கையில் நல்லா கரைச்சிங்கனாலே சூப்பராக கரைஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், இதனோட வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணியில் எந்த அளவுக்கு கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா கலந்துட்டு செடிகளுக்கு ஊற்ற ஆரம்பிக்கலாம். இந்த ஃபர்டிலைசர் பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு ஒரு அரை ஜக்கு அளவுக்கு கொடுத்தீங்கனாலே போதும். பெரிய செடியாக இருந்ததுன்னா ஒரு ஜக்கு ஃபுல்லாகவே கொடுக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி அரிசி கழுவுன தண்ணியை வச்சு ஒரு ஃபர்டிலைசர் பண்ணி எப்படி செடிகளுக்கு கொடுக்குறது அப்படின்ற வீடியோ போட்டிருக்கிறேன். வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஃபர்டிலைசரை செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த ஃபர்டிலைசரை ஒரு மிளகா செடிக்கு தான் கொடுக்க போகிறேன். இந்த மிளகா செடியில் பார்த்தீங்கன்னா நிறைய மிளகா காய்ச்சிருக்குது. ஏற்கனவே ஒரு ரெண்டு முறை நான் பறிச்சுட்டேன் நான். பாருங்கள், பூக்கள் பார்த்திங்கன்னா அப்படியே பிஞ்சு இறங்கும். இந்த ஃபர்டிலைசர் பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் இருக்கிற எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம். கீரை செடிகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது வளர்ச்சி இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தொட்டியில் தானாக முளைச்ச ஒரு கொய்யா செடி. இது முளைச்சி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். இந்த கொய்யா செடியில் நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற இலையெல்லாமே பறித்து நல்லா மிக்சியில் அரைச்சி திரும்ப செடிகளுக்கே ஊற்றிடுவேன். அதுக்கு மட்டும்தான் இந்த செடியை வச்சிட்டு இருந்தேன் நான். திடீர்னு ஒரு நாள் இலை பறிக்கும் போது பார்த்தா இடையில இடையில மொட்டுக்கள் நிறைய இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரெண்டு வருஷம் ஆனால் ஒரு செடியில் இவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்க. ஆனால் செடிக்கு தண்ணி மட்டும் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஊற்றுற ஃபர்டிலைசர் தான் இதுக்கும் கொடுப்பேன் நான். செடி முழுக்கவே மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இது தானாக வந்த செடி இது.
அடுத்து மல்லி செடிகளுக்கு இந்த ஃபெர்டிலைசரை ஊற்றிக்கலாம். மல்லி செடிகள் பார்த்திங்கன்னா எனக்கு ஜனவரியில் ஆரம்பித்தது, இப்போ ஏப்ரல் வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், பூத்து முடிஞ்சிட்டு திரும்பவும் மொட்டை எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ மூணாவது முறை பூ பார்த்திங்கன்னா பூத்துக்கிட்டு இருக்கு எனக்கு. இப்போ இதுக்கும் நம்ம அந்த ஃபெர்டிலைசரை கொடுத்துடலாம். இந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு இல்லாட்டினா ஒரு மூணு நாள் கேப்பில் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா பூக்கள் தொடர்ந்து நமக்கு பூத்துக்கிட்டே இருக்கும்.
Returning.
கெட்டு போன தூக்கி போடுற பழங்களை வச்சு ஒரு ஃபெர்டிலைசர் செஞ்சு எப்படி நம்ம செடிகளுக்கு கொடுக்கறது அப்படின்ற வீடியோவை பார்த்துருப்பீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற பூச்செடிகளுக்கும் பழச்செடிகளுக்கும் காய்கறி செடிகளுக்கும் இந்த மாதிரியான ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி செடிகளுக்கு கொடுத்துட்டு இது எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நஞ்சில்லா உணவு உண்போம், நோயில்லா வாழ்வு வாழ்வோம். நன்றி.